பாதிக்கப்பட்டுச்சு.
கிட்டத்தட்ட ஏடிஎம் கூட்டணியில் தான் இருப்பார்.
ம் ம் ம்
டிடிவிக்கு 2021 இருந்த ஏகோபித்த ஒரு ஆதரவு இப்போ இருக்கான்னா குறைஞ்சிருக்கு.
ம்
AIADMK இருந்த பல பேர் AIADMK இணைஞ்சிட்டாங்க.
ம் ம்
டிடிவி கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு, ஏதோ பழைய செல்வாக்கில் அப்படி ஓடிட்டு இருக்குது. OPS ஒரு எடுப்பார் கைப்பிள்ளை. இந்த எடுப்பார் கைப்பிள்ளை ஒரு கஷ்டப்பட்டு வந்த தலைவர் கிடையாது. இது 2001 கண்டுபிடிக்கப்பட்டு, இதே டிடிவிக்கால கண்டுபிடிக்கப்பட்டு, பின் Sasikala வால் அங்கீகரிக்கப்பட்டு, பின் ஜெயலலிதா தேர்தல் நிற்கும் போது தேர்தல் ஏஜென்ட்டாக வேலை செய்து அவருடைய விசுவாசத்தை பார்த்து, ஆமா சசி நீ சொன்ன மாதிரியே ரொம்ப பணிவாக தான் இருக்கார் சசி. ஆனால் இவர் சிண்டே வேலை பார்க்கறதுக்கு உள்ளே அமிச்சாங்க. இவர் உள்ளே உட்காந்துட்டு இவர் பண்ண கூத்து எல்லாத்தையும் நாடே பார்த்துச்சு. 2021 நான் தான் முதலமைச்சர்னு ஆரம்பித்தார், ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
அது பேசி ஈசி முடித்தோடனே நான் தான் பொதுச் செயலாளர்னாரு. அதுவும் பேசி ஈசி உங்களுக்கு செகண்ட் லெவல் பொசிஷன் தரேங்க அப்படின்னு அதுக்கும் ஒத்துக்கல. பிரச்சனை பண்ணி பண்ணி இவரோட போராடியே 2-3 வருஷம் AIADMK ஒன்றும் இல்லாமல் போச்சு. எதிர்கட்சியே கிடையாது, நாங்கள் தான் எதிர்கட்சின்னு அண்ணாமலை ஓட்டுற அளவுக்கு ஆயிடுச்சு. எடப்பாடி பேட்டி கேட்கும் பொழுது OPS கதை முடிஞ்சு போன கதை, டிடிவி கதை காலம் பதில் சொல்லுன்ட்டார். டிடிவியும் அந்த விஷயத்தில் அவர் ஒன்றும் துரோகி கிடையாது, அவர் எதிரி கட்சி ஆரம்பித்து அவர் எதிர போய் என்டிஏ கூட்டணியில் இருந்தார். இப்போ எல்லாரும் ஒன்று நினைஞ்சோம்னா அவர் அந்த கூட்டணிக்குள்ளே வர்றாரு, பேசி முடிச்சு நாளைக்கு தான் நடக்கும். அவர் இவர்களுக்கு எதிராகவோ எதுவுமே பேசலை, அவர் வாட்டில் அவர் போக்கில் போகிறாரு, இது பண்ணுறாரு. இல்லை OPS இந்த வேலைலாம் பண்ணிக்கிட்டு பிரதமர் வந்து அவரை பார்க்கணுன்றது, இவர் வந்து ஒரு தனியாக ஒரு தலைவர் மாதிரி பண்ணுறது, இந்த ஊடகங்கள் பண்ணுற வேலை.
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம OPS அவர்கள் முதல்வர் அவர்கள் ஸ்டாலினை போய் சந்திச்சது, இல்லை உண்மையிலே அவங்க கூட்டணியில போய் சேர போறாங்களா, இல்லை தனி கட்சி ஆரம்பிச்சு கூட்டணியா போய் DMK ல சேர போறாரா, இல்லை DMK ல சேர்ந்துருவாப்லையா? ஆனா அவர் பிஜேபிக்கு எதிரான வாக்கை தான், பிஜேபிக்கு எதிரான அரசியலை தான் முன்னெடுப்பாரு, AIADMK க்கு எதிரான அரசியலை முன்னெடுக்க மாட்டாருங்கிற மாதிரியும் ஒரு பேச்சு போகுது. அது எப்படி?
இது ஒரு குழப்பமான பதில், அப்படி சொன்னாரா எனக்கு தெரியல.
ம்
OPS ஒரு எடுப்பார் கைப்பிள்ளை. இந்த எடுப்பார் கைப்பிள்ளை ஒரு கஷ்டப்பட்டு வந்த தலைவர் கிடையாது. இது 2001 கண்டுபிடிக்கப்பட்டு, இதே டிடிவிக்கால கண்டுபிடிக்கப்பட்டு, பின் Sasikala வால் அங்கீகரிக்கப்பட்டு, பின் ஜெயலலிதா தேர்தல் நிற்கும் போது தேர்தல் ஏஜென்ட்டாக வேலை செய்து அவருடைய விசுவாசத்தை பார்த்து, ஆமா சசி நீ சொன்ன மாதிரியே ரொம்ப பணிவாக தான் இருக்கார் சசி, அம்மா நான் சொன்னலக்கா அதான் அக்கா அப்படின்னு அவங்க ரொம்ப மெச்சி அவரை எடுத்து 2001 அவங்க தேர்தலில் நிற்க முடியாமல் போனப்போ டான்சி வழக்கில் முதலமைச்சராக இவரையே போடலான்னு போட்டு அதை முடித்தோன்னா அவர் பொறுப்பாக ஒப்படைச்சிட்டார். நான் முதலமைச்சர் பதவியை திரும்ப ஒப்படைக்கலைன்னா நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அது பெரிய கஷ்டம், அது பெரிய ப்ராசஸ்.
இவர் ஒப்படைச்சார்ன்றதுனால ஜெயலலிதா ஒரு இடத்துல குறிப்பிட்டிருப்பாங்க, ரொம்ப விசுவாசம் மிக்கவர், வரலாற்றிலே கிடையாது அந்த மாதிரின்னு.
ம்.
வரலாற்றெல்லாம் இருக்குது. நெடுஞ்செழியன்ட்ட ஒப்படைச்சிட்டு போனார் அண்ணா, எம்ஜிஆர் ஒரு தடவை ஒப்படைச்சிட்டு போனார்னு நினைக்கிறேன், நெடுஞ்செழியன் ஆர்டிஓ, இந்த மாதிரிலாம் வரலாறுலாம் உண்டு. ஆனால் அது வரலாறுலேயே இல்லை, இவர் கொடுத்தாரு அப்படின்னாங்க. ஆனால் அந்த டைம் அது OPS ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் ஒழுங்காக தான் இருந்தார்.
ம்.
ஜெயலலிதா போனவுடனே எடுப்பார் கைப்பிள்ளையாக மறுபடியும் மாறுறாரு. அப்போ மாறும்போது இவரை கண்டுபிடிக்கிறாங்க, இவர் சரியில்லைன்னு மாற்றுறாங்க. அதுக்குள்ளே என்னென்ன சம்பவங்கள்லாம் நடந்து எடப்பாடி முதலமைச்சராக வர்றாரு. வந்த பிறகு இவர் தர்மயுத்தம் தொடங்குறாரு. அது கூட ஏன் நான் சொல்லி தான் தொடங்கினேன்னு குருமூர்த்தி சொன்னார். அப்போ அதில் ஒரு எடுப்பார் கைப்பிள்ளை. தர்மயுத்தம் பண்ணி 11 எம்எல்ஏவோட ஒதுங்கி ஒன்றும் இல்லாமல் போனவரை பிஜேபி மறுபடியும் கூப்பிட்டு வந்து ஏடிஎம்கேல சொல்லி திணிச்சு Sasikala அந்த டீமை ஒதுக்கிட்டு இவரை தூக்கி வச்சோன்னா அவங்களுக்கும் வேறு வழி இல்லை, 4 வருஷம் ஆட்சி நடத்தணும், மத்திய அரசு துணை இருக்கணுன்றதுனால ஒரு சமாதான போக்கில் போகணும்னு சரி அனுசரிச்சுட்டு நம்ம OPS தானே, நம்மக்கிட்ட இருந்தவர் தானே, எங்கே போயிட போகிறாருன்னு ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
ஆனால் இவர் சிண்டே வேலை பார்க்கறதுக்கு உள்ளே அமிச்சாங்க. இவர் உள்ளே உட்காந்துட்டு இவர் பண்ண கூத்து எல்லாத்தையும் நாடே பார்த்துச்சு. 2021 நான் தான் முதலமைச்சர்னு ஆரம்பித்தார், ஞாபகம் இருக்கா?
ஆமா.
அது பேசி கீசி முடித்தோடனே நான் தான் பொதுச் செயலாளர்னாரு. அதுவும் பேசி கீசி உங்களுக்கு செகண்ட் லெவல் பொசிஷன் தரேங்க அப்படின்னு அதுக்கும் ஒத்துக்கல. பிரச்சனை பண்ணி பண்ணி இவரோட போராடியே 2-3 வருஷம் AIADMK ஒன்றும் இல்லாமல் போச்சு. எதிர்கட்சியே கிடையாது, நாங்கள் தான் எதிர்கட்சின்னு அண்ணாமலை ஓட்டுற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்போது நீங்கள் பாஜகவுடைய அந்த டைமில் என்ன அந்த அஜெண்டாக்கு இயங்குனீங்க? ஈரோடு தேர்தலில் AIADMK வேட்பாளரை எதிர்த்து வேட்பாளரை நிறுத்தினீங்க கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்ட.
ம்.
ரெண்டாவது அண்ணாமலை சொன்னோன்னா வாபஸ் வாங்குறாரு. அண்ணாமலையுடைய கைப்பாவையாகவும் கொஞ்ச நாள் இருந்தார், இப்போ கொஞ்ச நாள் இருக்கார். இப்படி அடுத்தவர்கள் அடுத்தவர்கள் அடுத்தவர்கள்னா லாஸ்ட்ல என்ன ஆச்சு? அதிமுகவிலேயே புறக்கணிக்கப்பட்டு இவர் கட்சிக்கு எதிராக செயல்படுறாரு, திமுகவோட கை கோத்துட்டு பண்ணுறாரு, எல்லாம் பண்ணுறாருன்னு அதிமுகவினரே வெறுத்து போய் ஒரு 5 நாள் 3 நாள் பேரோட வெளியே போனார்.
ம்.
அதுக்கு பிறகும் கோர்ட்டில் இவர் கட்சி கொடியை கட்டிக்கிறது, கட்சி கரவேட்டி கட்டிக்கிறது, கட்சி லெட்டர் பேடை யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணப்போ உச்சநீதிமன்றம் போனோம்னா நீ தான் ஒன்றும் இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு யூஸ் பண்ணுற, இனிமேல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தடை போடுறாங்க. அதற்கு பிறகுதான் உரிமை மீட்பு குழுன்னு ஒன்று ஆரம்பித்து சுற்றுறாரு. என்ன உரிமை மீட்பு? அடிச்சு துரத்தி விட்டாங்க, AIADMK ஒரு தட்டை இருக்குது, அப்புறம் உரிமை மீட்கிறாராம். இப்படியே சுற்றிக்கிட்டு இவர் யாரெல்லாம் எதிரின்னு சொல்லியிருந்தாரோ அவங்களெல்லாம் போய் டிடிவி கூட Sasikala வை போய் சந்திக்குது. Sasikala இவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல தெரியும்ல, அந்த அளவுக்கு இவரை இது பண்ணாங்க. அப்போ இப்படிலாம் இவர் சுற்றிக்கிட்டே இருந்தார். பாஜகவுக்கும் உடைய அப்படியே சுற்றிக்கிட்டு ஓடிட்டு இருந்தார். பாஜக AIADMK கூட்டணி வரும்பொழுது முதல் 2 கண்டிஷனில் ஒன்று அண்ணாமலை மாற்றணும்.
ம்.
ஜெயலலிதாவெல்லாம் கண்டபடி பேசினவர் கூட்டணிக்கு குந்தக விளை வச்சார். இவரால் தான் 2024 என்டிஏக்கு வர வேண்டிய ஒரு 13 இது போச்சு. அவரை நீக்கணும். அவர் இருந்தால் அவர் ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பார், நல்லா இருக்காது. ரைட்டு. ரெண்டாவது டிடிவி அண்ட் OPS எங்கள் பிரச்சனை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் தலையிடக்கூடாது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவர் அதான் இணைஞ்ச உடனே எங்கள் பிரச்சனைன்ட்டாரு. அமித்ஷா என்ன சொன்னார்?
ம்
OPS டிடிவி அதிமுகவுடைய பிரச்சனை, அவங்க உட்கட்சி பிரச்சனைன்ட்டார். எடப்பாடி பேட்டி கேட்கும் பொழுது OPS கதை முடிஞ்சு போன கதை, டிடிவி கதை காலம் பதில் சொல்லுன்ட்டார். டிடிவியும் அந்த விஷயத்தில் அவர் ஒன்றும் துரோகி கிடையாது, அவர் எதிரி கட்சி ஆரம்பித்து அவர் எதிராக போய் என்டிஏ கூட்டணியில் இருந்தார். இப்போ எல்லாரும் ஒன்று நினைஞ்சோம்னா அவர் அந்த கூட்டணிக்குள்ளே வர்றாரு, பேசி முடிச்சு நாளைக்கு தான் நடக்கும். அவர் இவர்களுக்கு எதிராகவோ எதுவுமே பேசலை, அவர் வாட்டில் அவர் போக்கில் போகிறாரு, இது பண்ணுறாரு. இல்லை OPS இந்த வேலைலாம் பண்ணிக்கிட்டு பிரதமர் வந்து அவரை பார்க்கணுன்றது, இவர் வந்து ஒரு தனியாக ஒரு தலைவர் மாதிரி பண்ணுறது, இந்த ஊடகங்கள் பண்ணுற வேலை.
ம்
ஏதோ ஒரு பெரிய அவருக்கு பின்னாடியே அப்படி தென் மாவட்டங்கள்லாம் அவர் பின்னாடி தான். 21ல் ஒன்றும் இல்லாமல் போச்சு, மற்ற கொங்குலாம் அடித்தாங்க. நீ ஒரு 20 சீட்டு ஜெயிச்சிருந்தேன்னா திமுக நிலைமையே வேறு மாதிரி ஆயிருக்கும்.
துணை பொதுச் செயலாளராக இருக்கும்போது, துணை பொதுச் செயலாளராக இருக்கும்போது, ஒருங்கிணைப்பாளர்.
சொந்த மாவட்டத்து ஆமாம், துணை ஒருங்கிணைப்பாளர் இவர் பண்ண கூத்து அங்கே ஒன்றுமே இல்லாமல் போச்சு. அங்கே இவர் மாவட்டத்திலே இவர் ஜெயிக்கல, அந்த மாதிரி ஒரு நிலைமை. அப்போது நீ ஒர்க்கும் ஒழுங்காக பண்ணல, எதுவும் பண்ணல. இதில் இவர் பெரிய தலைவர் OPS போய்விட்டால் தென் மாவட்டங்கள்னா ஒன்றும் ஆகாது. அப்போ இவர் பர்மிஷன் கேட்குறாரு, பிரதமர் சந்திக்க விடலை. உடனே மறுநாள் அறிக்கை விடுறாரு. என்ன விடுறாரு? கல்வி நிதியை விடுவிக்க வேண்டும் திமுக. இதை என்ன ஏதுன்னு தெரியாது இந்த கல்வி நிதியில். இப்போ கூட கோர்ட்டில் கேஸ் இருக்குது. நீங்கள் பிஎம்சி ஸ்கூலு நடத்தணுன்றதுக்காக அந்த நிதியை கொடு, நான் நடத்த மாட்டேன், நிதியை கொடுன்னா நீ பிஎம்சி இது பண்ணலன்னா நாங்கள் வந்து சர்வ சிக்ஷா அபியானில் நிறுத்தி வைக்கிறோன்றாங்க. அது கோர்ட்டு தீர்மானிக்கும் போது எதாவது இதாக போகுது. இவர் கல்வி நிதியை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு உடனே எதிர்த்து அறிக்கை விடுறாரு. DMK வார்த்தை தானே அது, DMK குரலாக ஒழிக்கிறார்.
ம்
ரெண்டாவது செட்டப் பண்ணி வச்சுட்டு அப்படியே அப்படியே இவர் ஆட்டில் அப்படி அன்றைக்கி தான் கிளம்புறாராம், வாக்கிங் போகிறாராம். திடீர்னு பார்த்தா எதிரில் ஸ்டாலினா, சார் முதல்வர் சார் என்ன இங்கே, என்ன OPS நீங்கள் இங்கே, நான் வாக்கிங் வருது, அப்படியா சரி சரி, அப்புறம் எப்படி சார் இருக்கீங்க, சரி வாங்கலாம் மத்தியானம் பார்ப்போம் அப்படின்ற மாதிரியும் இவர் போன மாதிரியும் எல்லாம் முடிஞ்சு DMK ல சேர்றதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் கிட்டத்தட்ட பேசி முடிச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் தான் இவர் நம்ம வளவலா கொலவலா தலைவர் நயினார் என்கிட்ட சொல்லியிருந்தா நான் ஏற்பாடு பண்ணி, நீங்கள் சொன்னால் அப்படியே மோடி பார்த்துருவாரா?
ம்
யாரை பார்க்கணுன்னா பார்க்கணும், அவங்க தான் தீர்மானிப்பாங்க. மாநில தலைவர்லாம் வச்சுக்கிட்டுலாம் ரொம்பலாம் பண்ண முடியாது. இன்னொன்று அடிப்படை விஷயம் என்ன, இது அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனைன்னு அமித்ஷா சொல்லிட்டார், ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும். அப்புறம் நீங்கள் என்ன, நான் வந்து உங்களை என்டிஏக்குள்ளே வச்சுக்குவேன், நான் சொல்லுவேன், நான் சேர்ப்பேன்னா நாளைக்கு எடப்பாடி வேணான்ட்டார். இப்போ OPS அதானே கேட்பார், நீ சொல்லுவ ரைட்டு, அவங்களும் கேட்பாங்க, நாளைக்கு OPS வேணான்ட்டா நான் எங்கே போகிறது, அது நடந்து முடிந்த கதைன்னு OPS சொல்லிட்டாரு. நாளைக்கு வேணான்ட்டார், டிடிவி மட்டும் இருக்கட்டுங்க, அவர் வேறு கட்சி தொடங்கிட்டார், ஏதோ எதிர்த்து நின்னாலும் நீ கூட்டணிக்குள்ளே இருக்கார் இருக்கட்டுங்க. ஆனால் இவர் கட்சிக்குள்ளே குழப்பம் விளைவிச்சார், இவரை வெளியேற்று நாங்கள் பட்டப்பாடு எங்கே தான் தெரியும், இவர் வேணாங்க அப்படின்ட்டா என்ன பண்ணுவீங்க? உங்களால் நயினார் நாகேந்திரனால உறுதியாக இல்லைங்க அதெல்லாம் முடியாதுங்க, ஓபிஎஸ்க்கு ஒரு 5 சீட்டு எங்கள் கூட்டணியில் இருக்காங்க வாங்கி தர முடியுமா?
அப்புறம் ஏன் அதை பற்றி பேசிகிட்டு இருக்காரு நயினார்?
ம்.
அதனால் இவர் கதை கிட்டத்தட்ட முடிந்தது. இவரும் திமுகவுக்கு போகிறதுக்கு பேசிட்டாரு, எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க.
இல்லை தனி கட்சி அப்போ ஆரம்பிக்கிறதா இல்லையா?
தனி கட்சி ஆரம்பித்து திமுகவோட கூட்டணி வச்சுக்குவாங்க.
ஓ அப்படி.
இந்த நீங்கள் சந்திரகுமார் இவங்கெல்லாம் வெளியே வந்தாங்கல்ல தேமுதிக விட்டு, ஞாபகம் இருக்கா?
ஆமாம் ஆமாம். ம்
2016 என்ன பண்ணாங்க? வேற ஏதோ ஒரு தேமுதிக ஒன்று ஆரம்பிச்சாங்களா?
ம்
பார்த்திபன், சந்திரகுமார், இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர், அவர் வீணாக போய் காணா போயிட்டார். பார்த்திபன் கூட சேலத்தில் இருக்கிறாரு.
ம்
அப்போ இந்த 3 பேரை வச்சு ஒரு கட்சி ஆரம்பித்து திமுக 3 சீட்டு குடிச்சா ஒன்று தோற்று போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ சந்திரகுமார் எங்கே இருக்காரு? அந்த கதை தான் இவர் கதையும்.
இருக்காரு.
AIADMK உரிமை மீட்பு கழகம்னு ஆரம்பிச்சுட்டு DMK ஓட கூட்டணி. அதனால் உடனே வந்துடாதீங்க, இப்படியே இருந்துட்டு திட்டுங்க எல்லாம் பண்ணுங்கன்ட்டு ஒரு 2 சீட்டு 3 சீட்டு கொடுப்பாங்க. உதயசூரியன் நிற்க சொல்லுவாங்க. மானங்கட்டு போய் நிற்பார். அதாவது இவரை கொண்டு போய் இதனால தான் சொல்கிறேன், ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டின்னு இருக்கணும்.
ம்
நீங்கள் மற்றவங்க போகிறாங்க, இன்றைக்கி யாரோ சொன்னாங்க மற்றவங்களாம் போகிறாங்கன்னா அமைச்சர்கள், டிடிவி தான் சொன்னார்னு நினைக்கிறேன். ரகுபதி, சேகர் பாபு எல்லாம் போகிறாங்க. அது இவர் போகிறாருன்னா இவர் முதலமைச்சராக இருந்தவர் 3 தடவை போயிட்டு அங்கே போய் நின்றுட்டு இருக்கிறேன்னா எவ்வளோ கேவலம். கமல்ஹாசன் ஏன் பேர்கிட்ட போச்சு? பெருசாக டார்ச் லுட்டிக்கு அடிச்சிங்க, அப்படியே வீராவேசம் பேசுனீங்க, நான் கதவை திறந்து வைக்கிறேன், விருப்பம் இல்லாத வெளியே போகலான்லாம் பேசினார். லாஸ்ட்டில் இவரே அந்த கதவை வழியாக வெளியே போய் அறிவாலயம் போயிட்டார். இப்போ கதை கமல்ஹாசனுக்கு மரியாதை இருக்கா? சேம் அதே தான் இருக்குது.
ம்.
அதனால் இவர் ஸ்டஃப் அண்ட் லீடர் கிடையாது.
இல்லை அதுதான் இப்போ என்னன்னா, இப்போ அன்வர் ராஜா போறாரு, அப்புறம் இவர் OPS உம் போயிருக்காப்புல. இப்போ இவங்க டிடிவி Sasikala இவங்களும் பெருசாக ஜெல்லாகலை. இப்போ அந்த ஓட்டு மறுபடியும் பாதிக்கப்படணும். ஏன்னா ஏற்கனவே அங்கே பாதிக்கப்பட்டுச்சு.
டிடிவி கிட்டத்தட்ட ஏடிஎம் கூட்டணியில் தான் இருப்பார்.
ம் ம்
டிடிவிக்கு 2021 இருந்த ஏகோபித்த ஒரு ஆதரவு இப்போ இருக்கான்னா குறைஞ்சிருக்கு.
ம்
AMMK இருந்த பல பேர் AIADMK இணைஞ்சிட்டாங்க.
ம் ம்
டிடிவி கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு, ஏதோ பழைய செல்வாக்கில் அப்படி ஓடிட்டு இருக்குது. Sasikala வுக்கு என்னன்னா, இந்த ஏடிஎம்கே ஒன்றுபட்டு இருக்கணும், DMK வீழ்த்தப்படணும். அந்த ஒற்றை புள்ளியில் அவங்க பிரச்சாரம் கூட செய்யறதுக்கு வரலாம், சொல்ல முடியாது, டிசம்பருக்கு மேலே வரலாம்.
ம்
அதனால் அவர்களும் என்றைக்குமே AIADMK அச்சுறுத்தலாக இல்லை. அவங்க எடப்பாடியே கூட இருக்கட்டும், ஏடிஎம்கே ஒன்றா இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அவங்க நோக்கத்தில் தப்பு சொல்ல முடியாது. இதில் மோசமான ஆள் யாருன்னா இவர் தான்.
ம் ம்.
உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இது அன்வர் ராஜாவும் கிட்டத்தட்ட அதே கேஸ் தான். அவர் தவெக போகலாம் ட்ரை பண்ணார், முடியாதனால தான் அவர்
DMK.
DMK போயிருக்காரு. அது சொல்கிற காரணம்லாம் பொய்யான காரணம். அப்படின்னா நீ 2017 பாஜக கூட தானே கூட்டு வச்சிருந்தாங்க, 4 வருஷம் எம்பியாக இருந்தீங்கல்ல, அதுக்கு பிறகு அப்போ நீங்கள் விலகி இருக்க வேண்டியதானே?
ம்
எம்பி பதவி ராஜினாமா பண்ணிட்டு நான் விலகிறேன்ட்டு விலக வேண்டியதானே?
ம். இல்லை ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் வந்து தேவர் ஜெயந்திக்கு போகும்போதும் பெரிய எதிர்ப்பு கிளம்புன மாதிரிலாம் நியூஸ்லாம் பெருசாக போட்டாங்க, பிரேக்கிங் நியூஸ்லாம். ஸோ அதை வச்சு சொல்கிற மறுபடியும் இவங்களுக்கு வந்து அந்த
எங்கே எதிர்ப்பு வந்தது?
அங்க தேவர் ஜெயந்தி போகும்போது சும்மா கோஷம்லாம் வந்துச்சு இல்ல, அதை சொல்றாங்க.
அது செட்டப்புங்க, அது வேணும்னா பண்ணது அது.
அதில் சார்.
அதெல்லாம் தேவர் ஜெயந்தின்றது ஒரு பொதுவான விழா. அது எடப்பாடிக்கு எதிராக சில இதெல்லாம் பண்ண பார்த்தாங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை.
ம் ம் ம்
இப்போ கூட ராமநாதபுரத்தில் கருப்பு கொடி காட்டணும்னு செட் பண்ணி ரெண்டே பேர், அவன் வேற கேமரா வச்சுக்கின்னு ஒருத்தன் சொல்கிறான், சீக்கிரம் காட்டு காட்டு அப்படின்றான்.
ம் ம்.
உடனே இவங்களா சொல்கிறாங்க. அந்த பெரிய அலையில் இந்த நண்டு அடிச்சுட்டு போன மாதிரி ரெண்டு பேரும் காண போயிட்டாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் ராமநாதபுரத்தில் கூட்டத்தை பார்த்தீங்கல்ல,
அந்த அந்த இதை கொண்டு வராங்க, ஒரு இமேஜை கொண்டு வராங்களோ, அந்த மக்கள்கிட்ட எதிர்ப்பு இருக்குங்கிற இமேஜை கொண்டு வராங்க.
அதை பண்ண தான் செய்வாங்க. DMK அதில் கில்லாடிங்க.
ம்.
இல்லாட்டி ஒன்றும் இல்லாத OPS ஊடகங்களையே தூக்கி பிடிக்குது. OPS ஊடகங்கள்லாம் அவ்வளோ நெருக்கமானவரா? அசைன்மெண்ட்டு OPS தான், OPS தான் ஊடகம். OPS போயிட்டா AIADMK ஒன்றும் இல்லை. இன்னும் ரொம்ப பேர் பத்திரிகையாளரும் பேரில் சுற்றி நிற்கிற மூத்த பத்திரிகையாளர்கள் பல பேர் உளறிக்கிட்டு இருக்கிறாங்க. OPS போயிட்டா அவ்வளோதான்.
அம்மா கண்டெடுத்தவர் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆ,
இல்ல, அம்மா கண்டெடுத்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
அம்மா கண்டெடுத்தவர் அம்மா கட்சிக்கு எதிராக நீ பண்ணியிருந்தேன்னா விட்டுருவாங்களா? அம்மா இருந்தால் நீ ஒன்று எட்டி மிதிப்பாங்க. அம்மா கண்டெடுத்தவர்னா அம்மா கண்டெடுத்தவர்னா எல்லாருமே. நீ இவங்க எல்லாம் இப்போ எடப்பாடி அடையாளம் காட்டினது யாரு? எஸ்பி வேலுமணி, தங்கமணி, மற்ற எல்லாரும் யார்? யார் பீரியடில் வந்தாங்க? வைத்தியலிங்கம் கூட இருப்பாரா? நீங்கள் DMK போனால் இங்கே வந்துடுவார். அப்போ அம்மா கண்டெடுத்தவர் தான். நீ துரோகம் பண்ணனா எப்படி ஏற்றுக்குவாங்க?
ம்
நீ உக்காந்துக்கிட்டு மத்திய நிதியை விடுவிக்க வேண்டும் அப்படி இப்படின்னா என்டிஏல இருந்துக்கிட்டு நீங்கள் இந்த வேலையை பண்ணலாமா? ஆ, அது போய் நயினார் நாகேந்திரன் அவர் கூப்பிட்டுட்டு இருக்காரு. நயினார் நாகேந்திரன் யாரும் அந்த கேள்வி கேட்கல. நம்ம பத்திரிகையாளர் தான் ரொம்ப புத்திசாலிங்கள்ல, அவங்களாம் கேட்டிருக்கணும்ல. OPS தொகுதி நலனுக்காக தானே பார்த்தேன்னாரு முதல்வரை.
ம் ம்
என்ன தொகுதி நலன் சார், என்ன கோரிக்கை வச்சிங்க சொல்லுங்கள் சார்னு கேட்டுருக்கணும்ல. 3-4 வருஷமாக தொகுதி நலனை பற்றி கவலை இல்லையா? DMK மாதிரியே கடைசி வருஷம் உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் மாதிரி இவரும் கடைசி வருஷம் போய் தொகுதி பிரச்சனை பற்றி பேசுவாராம். ஏன் அதை மொதல் 2 வருஷம் பேச வேண்டியதுதானே? உங்களுக்கு தான் பயங்கர நெருக்கமானவங்க தானே. துணை தலைவர் சீட்டையே உங்களுக்கு கொடுத்து வச்சுருந்தாங்கல்ல. பல தடவை AIADMK சொல்லியும் இவர் எந்திரிச்சாரா? இல்லை திமுக தான் மாற்றுச்சா? திமுக வேணுன்னே பண்ணிச்சு. சட்டசபையில் கதறியா கதறுன்ற மாதிரி பண்ணாங்க. ஆனால் இவருக்கு ஒரு டீசெண்டாக நடந்திருக்கணும்ல. இவர் சார் நான் அந்த கட்சியை விட்டு வெளியே வந்துட்டேன், அது துணைத் தலைவருக்கான சீட்டு, அவர் கூட உட்கார்றது எனக்கு சங்கடம் இருக்குது, முதல்வர்ன்ற முன்னாள் முதல்வன்ற முறையில் இந்த வரிசையிலே எனக்கு ஒரு சீட்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம்ல. சிரிச்சிட்டு உட்காந்தாரா இல்லையா? அதனால் இவர் எல்லா காலத்திலையும் ஒரு எடுப்பார் கைப்பிள்ளை. இவர் ஊடகங்கள் மூலியமா இவர் வந்துட்டா தென் மாவட்டங்களில் ஏதோ அப்படியே பயங்கரமான மாற்றம் வந்துடும், அவர் சமூகத்தை சார்ந்த ஒரு சமூகம்னா இவருக்கே போட்டுருவாங்களா? இது ஒரு முட்டாள்தனமான வாதம்.
ம்.
எல்லாரும் சொல்றது ராமதாஸ் சமூகத்தை சேர்ந்தவர்கள், வன்னியர்கள் எல்லாம் நான் அப்படி போட்டிருந்தா பாமக தான் பெரிய கட்சியாங்க. திமுக அதிமுகலாம் ஜெயிக்கவே முடியாது வட மாவட்டங்கள்ல.
புரியுதா? தலித் மக்கள் எல்லாமே இவருக்கு திருமாவளவனுக்கு தான் போடணும் அப்படின்னா அந்த கட்சி பெரிய கட்சியாக இருக்கும். இஸ்லாமியர்கள் எல்லாரும் இவர்களுக்கு தான் போடணும் அப்படின்னா அன்றைக்கி ஜவஹர்லால் பெரிய ஆளாக இருப்பார். அப்படிலாம் கிடையாது. இப்போ அவங்களுக்கும் போடுவாங்க, அவங்க கூட்டணியில் இருக்கிறதுனால அதுவும் போடுவாங்க. இன்றைக்கி இஸ்லாமியர்கள் சிறுபான்மை மக்கள் ஏதோ AIADMK வாக்களிக்காத மாதிரி ஒரு தோற்றத்தை காமிக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாம் போட்டுன்னு தான் இருப்பாங்க. 98ல் 99ல் திமுக பாஜக கூட்டணி போனப்போ நாங்கள்லாம் அப்போ மார்க்சிஸ்ட் கட்சியில் இருந்தோம்.
ம்
இஸ்லாமியர்கள் ஏரியா தான் திருவல்லிக்கேணி. அப்போ உள்ளாட்சி தேர்தல் வருது. நாங்கள் நோட்டீஸை உருதுலேயே போட்டு, இவர் யார், இவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான பாஜகவோட கூட்டணியில் போயிருக்காரு, அந்த பாஜக எந்த பாஜக, இந்துத்துவ ஆதரித்து இஸ்லாமிக்கு எதிரானது, அவங்க கூட கை கோத்திருக்காங்க, அதனால இஸ்லாமியர் எதிரான திமுகவை புறக்கணிக்க வேண்டும், நீங்கள் வந்து சிபிஎம்முக்கு வாக்களிக்க வேண்டும். நாங்கள் யார், நாங்கள் இஸ்லாமியர்கள் இவ்வளோ உறுதுணையாக இருக்கிறவங்க. எல்லாம் போட்டு திரும்பி பார்த்தா 200 ஓட்டு சிபிஎம், 5000 சில்லற ஓட்டு திமுக. யார் போட்டா?
ம்
அந்த இஸ்லாமியர் தான். அவன் அப்படியாப்பா அப்படியாப்பா சென்ட்டாங்களாப்பா அப்படியாப்பான்ட்டு குத்துற குத்து உதயசூரியன் தான் குத்துனாங்க. தெரியுதா? அவங்க யாராவது கவலைப்பட்டாங்களா பற்றி? இல்லை கோத்ரா கலவரம் நடந்தது, அது ஒரு அந்த மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னார்ல, அதனால இஸ்லாமியர்கள் விட்டு ஓட்டாங்களா? எல்லாம் கூட தானே இருந்தாங்க, இஸ்லாமிய கட்சியில் ஓடி போச்சா? அதனால இது வந்து இவரால தான், இவர் போயிட்டா தென் மாவட்ட ஓட்டு போயிடுவாங்க. அது Sasikala இல்லாம இருந்தப்போ தான் ஓட்டு AIADMK ஜெயிக்கலையா? அதெல்லாம் வந்து ஒரு இதுவே கிடையாது. கொங்கு மண்டலம் வந்து AIADMK 10% அடிச்சது. அந்த வடக்கு மட்டும்தான் இவர் ஜெயிச்சார் ராஜேந்திரன், சேலம் வடக்கு மட்டும்.
ம்
ஆனால் எம்பி தேர்தலில் ஃபுல்லாக DMK ஜெயிச்சதில்ல, அதுக்காக DMK கொங்கு மண்டலத்தின் ஹீரோன்னு சொல்ல முடியுமா?
திமுக. ம்
அப்படிலாம் இல்லை. அந்த சூழ்நிலை அந்த இது எல்லாத்தையும் சேர்ந்து அந்த கூட்டணி எல்லாம் சேர்ந்து தான் தீர்மானிக்கும்.
ம் ஓகே சார், உங்களுடைய கருத்துக்களை மிக தெளிவாக முன் வச்சதுக்கு ரொம்ப நன்றி.